தமிழ் கருமாரி. ஆம், கருமாரி தேவி உலகமெல்லாம் காப்பவளாக இருந்தாலும், எல்லா தேவர்களும் பணிபவளாக இருந்தாலும் தமிழ் பாடல்களை இயற்றவள். ஆம், கருமாரி தேவி நாமாவளி, பதிகம், குறம், அனுபூதி, அந்தாதி, அலங்காரம், பிள்ளைத்தமிழ், சதகம், ஸ்ரீ கிருஷ்ணமாரி குறவஞ்சி, ஊஞ்சல், கவசம், திரிசூல கவசம் என்று பல்வேறு விதமான பாடல்களை பெற்றதோடு மட்டுமல்லாமல் 7001 எழுசீர் பாடல்களையும் பெற்றாள். இவை அனைத்தையும் எழுதியவர் கருமாரிதாச சுவாமிகள். அது மட்டுமா, தனது ஆலயத்தில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் தோத்திரமாலை, வேதபுரீஸ்வரர் பதிகம், வலம்புரி விநாயகர் அகவற்பா, பாலசுப்பிரமணியர் கலிவெண்பா, காத்தவராய சுவாமி கவசம், முத்துவீர சுவாமி கவசம் போன்ற பாடல்களும் பெற்றுள்ளாள். அது மட்டுமல்ல, பல்வேறு அறிஞர் பெருமக்கள் துதிப்பாடல்களும் இசைப்பாடல்களும் பாடியுள்ளனர். எனவேதான் தகர குழலி தமிழின் எழிலி தத்துவத்தி வருகவே, தமிழளிக்கும் கரிய மாரி செல்வி வருக வருகவே. கருமாரி தேவியை வணங்கினால் தமிழ் தானாக வரும். தமிழளிக்கும் கருமாரி தேவியை வணங்குவோம், வாழ்த்துவோம், பணிவோம். நன்றி, வணக்கம்.